மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக இன்றைய மன்னாவினுடைய தலைப்பு, கர்த்தருக்கு பயப்படுவோரின் ஆத்துமா நன்மையில் தங்கும், நன்மையில் தங்கும். ஆதாரமாக சங்கீதம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். அவன் ஆத்துமா நன்மையினால் தங்கும், அவன் சந்ததி பூமியை சுதந்தரித்துக் கொள்ளும். ஆம், அதற்கு முந்தின வசனத்திலே நாம் பார்க்கிறோம், கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார் என்று நேற்றைய நாளிலே பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு அந்த கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் அவனுடைய ஆத்துமா ஆத்துமா நன்மையிலே தங்கும் என்று சொல்லி வேதத்திலே நாம் பார்க்கிறோம். அவனுடைய ஆத்துமா நன்மையில் தங்கும், நன்மையை காணும், நன்மையை சுதந்தரிக்கும். ஆம், என்னை கேட்கிற அருமையான தேவச்சனமே, கர்த்தருக்கு பயந்து நடக்கிற தெய்வ பிள்ளைகள் நன்மையை கண்டடைகிறார்கள், கண்டடைகிறார்கள். கர்த்தருக்கு பயப்படுதல் என்று சொன்னால் தீமையை வெறுப்பது, தீமையான காரியங்களை, பாவமான காரியங்களை வெறுக்கிறவர்களாய் இருப்பார்கள். அவர்கள் உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருப்பார்கள். மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை ஆகிய இவைகளெல்லாம் உலகத்தினால் உண்டானவைகள். உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போகும். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவர்களோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பார்கள் என்று ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினைந்து முதல் பதினேழு வரைக்கும் உள்ள வார்த்தைகள் சொல்லுகிறது. கர்த்தருக்கு பயந்து நடக்கிற மனுஷன் தேவ சித்தம் செய்கிற மனுஷனாயிருப்பான். தேவ சித்தம் செய்கிறவன் அவன் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவனாயிருப்பான். கர்த்தருக்கு பயந்து நடக்கிற தேவ பிள்ளைகளுக்குள் அவருடைய நன்மை தங்கியிருக்கும். வேதம் சொல்லுகிறது, உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரர் முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மைகள் மிகவும் பெரிதாயிருக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நாங்கள் பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா, நாங்கள் அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்று சொல்லி கடைசி நாளிலே சிலர் புலம்பும் போது ஆண்டவர் சொல்லுவாராம், பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவர்களே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிடுகிறவர்கள் நித்திய வீட்டுக்குள்ளே தேவராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க முடியாது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுவாராம். இந்த கண்பான தேவச்சனமே, கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுடைய ஆத்துமா நன்மையினால் நன்மையில் தங்கும். நன்மையை காண்பார்கள், நன்மையை காண்பார்கள். மாமிச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமாயிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ரோமர் எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது. மாமிச சிந்தை உடையவர்கள் அவர்கள் தேவனுக்கு பயந்தவர்களாய் இருக்க மாட்டார்கள். மாறாக தேவனுக்கு பயந்தவர்கள் ஆவிக்குரிய சிந்தை உடையவர்களாய் இருப்பார்கள். ஆவிக்குரிய சிந்தை உடையவர்கள் அவர்கள் ஜீவனுடையவர்களாய் இருப்பார்கள், ஆத்துமாவிலே பிழைத்திருப்பார்கள், நன்மையை சுதந்தரிக்கிறவர்களாய் காணப்படுவார்கள், சமாதானத்தை சுதந்தரிப்பார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிற தேவ பிள்ளைகள் பூமியை சுதந்தரிப்பார்கள், சமாதானத்தினாலும் மனமகிழ்ச்சியினாலும் நிரம்பியிருப்பார்கள் என்கிறதான் வார்த்தையின்படியாக. பூமிக்குரிய ஆசீர்வாதங்கள் மாத்திரமல்ல, ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களினாலும் ஆவிக்குரிய நன்மையினாலும் திருப்தி அடைந்தவர்களாய் காணப்படுவார்கள். கர்த்தருக்கு பயந்து நடக்க, கர்த்தருக்கு பயந்து கற்பனைகளின் மேல் பிரியமாயிருக்கு, அவரையே அண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயம் உங்கள் ஆத்துமா நன்மையினால் நன்மையில் தங்கும் என்கிறதிலே கொஞ்சம் சந்தேகமில்லை. நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிறவருடைய ஆத்துமா நன்மையில் தங்கும் என்று சொல்லியிருக்கிற வார்த்தையின்படியாக உமக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகள் நிச்சயம் அவருடைய ஆத்துமாவை திருப்தியாக்குகிற தேவன். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினாலே திருப்தியாவார்கள் என்கிற வார்த்தையின்படியாக உம்முடைய ஜனங்களை நன்மையினாலே திருப்தியாக்குகிற கர்த்தர், ஆத்துமாவை திருப்தியாக்குகிறவர். ஆண்டவரே, கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளை நன்மையினால் நிரப்புவீராக. உடைய ஆத்துமா நன்மையிலே ஆண்டவரே நன்மையே ஆண்டவரே காணும்படியாக, நன்மையினால் நிரம்பியிருக்கும்படியாக ஆண்டவரே ஒவ்வொருவருக்கும் நீ பேருதவி செய்ய வேண்டும் என்று செபிக்கிறோம்ப்பா. தடைகளை நீக்கி போடுங்கப்பா. அருமையான காரியங்களை வரும் நாட்களிலே காணப்படும். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.